குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே கூரையின் கீழ் அனைத்தும் கிடைக்கும் வகையில் ரஷ் ரிபப்ளிக் சார்பில் 'க்ளீ சோஷியல்' கோடைக்கால கார்னிவல் கண்காட்சி கோவையில் நடைபெற்றது. கோவையை சேர்ந்த பிராண்டிங் டிசைன் நிறுவனமான ரஷ் ரிபப்ளிக் ஏற்பாடு செய்த பிரபல நிகழ்வுகளான 'க்ளீ சோஷியல்' கண்காட்சி ஜிவி ரெசிடென்சியில் உள்ள விஸ்பரிங் ஸ்டோன்ஸில் நடைபெற்றது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை என அனைவருக்கும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும் வகையில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருந்தன. சனி மற்றும் ஞாயிறு ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெற்ற இதில் பங்கேற்பாளர்கள் வார இறுதியில் பொழுதுபோக்கு அம்சங்களுடன் குடும்பத்தினருடன் செலவிட்டனர்.
Welcome to Glee third edition. இது எங்கள் ரஷ் ரிப்பப்ளிக்கோட நைன்த் எடிஷன் ஆஃப் கார்னிவலுங்க. இது வந்து எங்களோட சம்மர் கார்னிவல். ஸோ கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த தடவை we have a lot of new brands. நிறையா எப்போவுமே uh, உங்களுக்கு தெரியும், நம்மளோட கார்னிவல்ஸில் lot of new brands starts. So அந்த மாதிரி uh, இந்த தடவையும் there lot of new brands for starting, clothing brand, saree brand, kids brands, அந்த மாதிரி lot of new brands starting, and we have totally about eighty பிராண்ட்ஸுங்க. And நாங்கள் ரொம்ப வருஷம் கழிச்சு இங்கே விஸ்பரிங் ஸ்டோன்ஸில் பண்ணுறோம். இங்கே வெதர் ரொம்ப நல்லா இருக்குது, nice. And then we also have good food as usual. We have a selection of good gourmet food and we have a lot of என்டர்டைன்மெண்ட்டுங்க. எங்களுக்கு இந்த கோ ஸ்பான்சர் வந்து பிரிட்ஜ்வுட்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல். அவங்க வந்து they've come forward to organise a lot of games for children, a lot of free games for the children இருக்குது. அப்புறம் அதே மாதிரி we have a music program on both days. இன்னைக்கு வந்து பேண்ட் ஆக்டேவ்ங்கிற ஒரு பேண்டும், நாளைக்கு வந்து சிஎஸ் அகாடமி ஸ்கூலோட கிட்.